வேற யாரும் அல்ல. வாயா நில்லியா வாயா.
நின்னு நான் அடி வாங்குறது எல்லாரும் பாமுடி.
தந்தையே பிறந்தது நீ.
நிக்க வேண்டாம், உட்காந்துக்கண்டா, உட்காந்துக்கண்டா.
பேர் வை. நாங்கள் பிறந்தது மட்டும் போதுமா?
அம்மா
எங்க ஒரு குழந்தை என்ற ஒரு பேர் இருக்கணும்ல, எங்களுக்கு பேர் வைக்கணும்.
ஆமா ஆமா.
உம்மால வைக்க சொல்லு.
அப்ப நீ வைக்க மாட்டியா?
அப்ப நீ வைக்க மாட்டியா?
ஐயோ ஐயோ, நான் வைக்க
டேய் டேய், இங்க வராதீங்கப்பா.
எங்க வேணா
ஐயோ, உன் காலை பிடிச்சி எல்லாம் காப்பாத்துங்க.
டேய் டேய் மாத்திரா.
ஐயோ ஐயோ, கையெல்லாம் அடிக்கிறாங்க.
எங்க போய் சாவியா?
ஐயோ ஐயோ, மாயவா வந்துரு மாயா.
அங்க அங்க போ, அங்க போ.
அடிக்கிறாங்க. ஐயோ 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 ஐயோ.
வா. எங்களுடைய ஆக்ரோஷம் தீர்வதற்கு ஏதாவது வழிவகை செய்யும் என்று சொன்னா ஆதிசிவனுடைய புள்ள ஐயர உலகத்தையே அழிச்சிருவாங்க. எந்திரிச்சு தொலை வா ஒடியா வா. அவங்க ஆக்ரோஷமா இருக்காங்க. உங்களுடைய மறுக்க
அதெல்லாம் போச்சு.
ஆதிசிவன் என்னப்பா
என்ன பாடுபடுத்துறாங்க?
எப்படிப்பா பசங்க?
என்னது?
எங்க தந்தை?
தப்பு உங்களது இல்லப்பா,
எங்க?
அதெல்லாம் பழ போயிடுச்சியா?
இது சிவன் செய்த வேலைதான். உங்களுடைய கோபம் இன்னும் தீராமல் இருக்கு. தம்பி வா. உங்களுடைய கோபத்துக்கெல்லாம் காரணம் இவனும் ஒருவன் தான்.
இல்ல
நீயுமா?
ஏய் இரு, அவசரப்படாதீங்க.
நீ அதுக்கு காரணம்.
அவர் இங்க வாங்க. அந்த அம்மா என்ன சொல்லுது கேளு.
என்ன சொல்லுது?
இப்படி பக்கத்துல வா, என் பக்கத்துல வா. என் மேல கை வைக்க நினைக்காதீங்க. நீங்க எல்லாமே 108ல போற சூழ்நிலை ஆகி போயிடும்.
108.
ஊசி போற.
அவன் இந்த தூக்கிட்டு போட மாட்டேங்கிறான்.
கங்காதரா கௌரி மனோகரா பிள்ளைகளா நிலை தவறி தடுமாறுகிறது.
வா வா.
ஒடியா
கையில மழை போயிட்டியா?
யாரங்கே
ஏமா இந்த பையன் ஏன் வாயே பேசாம இருக்குது இந்த பையன்?
வாடா, இதுதான்டா உள்ளங்கையில பிறந்த புள்ள. ஒடியா அரிக்கும் சிவனும் அழகோடு பிறந்தான் இந்த புள்ள. கழுத்தே மணியோடு பிறந்திருக்கா. இந்த குழந்தை ஒரு வித்தியாசமானவன். இல்லப்பா, எங்க உங்க அப்பா?
எங்கப்பா கையில மலைக்கு மலை ஏறிட்டாரு போனாரு.
தூக்கிட்டு வா, அப்படியே தூக்கிட்டு வா, தூக்கிட்டு வா, நீ தூக்கிட்டு வா, மேல தூக்கிட்டு வா.
அப்படியே தூக்கிட்டு வா. மாத்திட்டாரு.
இருங்கப்பா இருங்கப்பா, நானே வந்துடுறேன்.
இது மணியோடு பிறந்ததனால் இதுக்கு மணிகண்டா என்ற பெயரை சூட்டுகிறேன். அரிக்கும் சிவனுக்கும் பிறந்ததனால் இவன் ஐயப்பா என்ற பெயரை சூட்டுகிறேன். இந்த குழந்தை இந்த கலியுகம் முடிகிற வரைக்கும் இவனால் நிறைய வினோதங்கள் நடக்க போகிறது. இது ஒரு புறம் இருக்கட்டும், நீ அங்க நில்லு சாமி. அரிக்கும் சிவனுக்கும் அவதரித்த பண்ணி இந்த ஆதிசிவனுடைய வீரிய விந்தானது அண்டையில போய் விழுந்த உடனே அதனால் நீ அவதரித்தவன் நீதான் இன்று முதல் அயனாரப்பன் என்ற பெயரோடு உன்னை இந்த கலியுக நாட்கள் எல்லாம் இனிமே உன்னை குலதெய்வமா வழிபடுவாங்க. இந்த கோபம் உனக்கு எப்ப தீரும்னு சொன்னா அவங்க கொடுக்கக்கூடிய ஆடு கோழி பண்ணி எல்லாம் நீ நீ பசிக்காக உட்கொள்வாயானால் இந்த கலியுகம் முடியறதுக்குள்ள உன்னுடைய அகங்காரம் எல்லாம் நின்று போயிடும். நீ அங்க போய் ஊர் பக்கம் அந்த பக்கம் நீ அங்க
கோபம் தெரிஞ்சு போயிரும் அவனே, உனக்கு கோபம் தெரிஞ்சு போயிரும். அப்படி
இந்த ஆதீஸ்வரனுடைய விந்து கடையிலே விழுந்ததனால் ஒன்று முதல் உனக்கு கடகடப்பான் என்ற பெயரை சொல்லுவாங்க.
அம்மா
உன் மேல ஒரு கோபம், உனக்கு என்ன வேலை? இந்த ஊர் மக்கள் எல்லாம் எல்லாரும் ஒரு நிலையோடு வாழ இயலாது. எத்தனையோ திருடர்கள் எல்லாம் உள்ளே நுழைவாங்க, கயவர்கள் எல்லாம் ஊருக்குள்ளே நுழைவாங்க. இவங்களை எல்லாம் காக்க வேண்டிய பொறுப்பு உன் பொறுப்பு தான். உனக்கு கடகடப்பான் என்ற பெயரோடு கொண்டு போய் ஊர் எல்லையிலே உன்னை அமர வைக்கிறோம். இந்த மக்கள் கொடுக்கக்கூடிய இந்த பலியால உன்னுடைய பசியும் ஆறி போயிரும். போ சார், நீ அங்க உட்காரு, அங்க போ, அங்க உட்காரு.
ஆகட்டும் அம்மா.
பெண்ணே, நான் சிரத்திலே ஆதிசேஷனை ஏற்றி கொண்டு வருகிறேன்.
உன்னை யாரும் கேட்கல சாமி, நில்லுங்க. ஓடியா.
ஐயப்பன் கொஞ்சம் குளிர மாதிரி இருக்குது.
ஆதீஸ்வருடைய விந்தானது ஓடி விழுந்த உடனே அதற்கு ஒரு குழந்தை பிறந்தான். அவன் தான் ஒண்டி வீரன். இப்படி சகல தேவர்கள் எல்லாம் ஜனனமாயிருக்காங்க. இன்னைக்கு நடந்த இந்த பெரிய பிரச்சனை, இவன் பிரம்மச்சாரி என்ற நிலையோடு இந்த பையன் அமர்ந்திருக்கிறான். இந்த கலியுகம் முடிகிற வரைக்கும் அவன் இங்கேயே வாழணும். இதுக்கும் ஒரு வழி இருக்கு. கேரள தேசத்தில் பந்தளராஜன் பல ஆண்டு காலமா புத்திரன் இல்லை என்று சொல்லி மாளாத கவலையோடு மனங்கலங்கி கொண்டிருக்கிறார். இந்த குழந்தைய நாமளா கொண்டு போய் அங்க கொடுக்க இயலாது. அவர் மனத்திலே வேட்டையாட வந்திருக்கிறார். பச்சை தலையை ஒடித்து அங்க போடுங்க, இந்த குழந்தை இங்கேயே படுக்க வச்சுட்டு போயிடலாம். குழந்தை கூம் சத்தம் கேட்டா காட்டிலே வேட்டையாட போன பந்தளராஜன் எப்படியும் இந்த குழந்தை எடுக்க வந்துதானே ஆகணும். ஓடிய ஓடிய ஓ துண்டு எடுத்துக்கோ. சந்தான குங்குமம் எங்கே மணக்குது?
அது எங்கே மணக்குது? இந்த சபரிமலை
சந்தானா குங்குமம் எங்கே மணக்குது? எங்கே மணக்குது?
இது எங்கே மணக்குது? எங்க குணமுள்ள ஐயப்பனை மேலே மணக்குது.
எங்கே மணக்குது? எங்கே மணக்குது?
அது சபரிமலை எங்கே மணக்குது?
எங்கே மணக்குது?
அது எங்கே மணக்குது?
எங்கே மணக்குது?
எங்க ஐயப்பன் மேலே மணக்குது. எங்கே மணக்குது? உட்காரு உட்காரு. அது எங்கே மணக்குது? ஐயப்பன் சன்னதியில் தானே மணக்குது. எங்கே மணக்குது? எங்கே மணக்குது?
அங்கே சபரிமலை ஐயப்பனின் மேலே மணக்குது. எங்கே மணக்குது? எங்கே மணக்குது?
பந்தள அரசு வேட்டையாடி நால்வகை சேனையோட அனுபவித்து வரக்கூடிய சத்தம் கேட்கிறது. நம்ம தேவதான் என்று அறிவாரையானால் இந்த குழந்தை அனாதையா நின்று போயிடும். பந்தளராஜன் வந்துட்டு இருக்காரு. ஐநாரப்பா, இந்த ஆதிசிவனுடைய கிருபையாலும் இந்த அரியனுடைய தயவாலும் இந்த அகில உலகம் முடிகிற வரைக்கும் எல்லாரும் உன்னை குலதெய்வமா வழிபடுவாங்க. நீ அங்க போய் உட்காந்து போடு போடு போடு. அப்பா கடகடப்பா கடகடப்பா. இப்ப ஊரில் உட்காந்து போடு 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 போடு.
அப்பா முனிப்புறம் ஒரு பக்கம் உட்கார சொல்லுப்பா.
இதனெல்லாம் அதாவது மண்ணுலகிலே காக்கும் கடவுள்கள் இந்த மணிகண்டன் மட்டும் இந்த மண்ணுலகிலே வித்தியாசமா பிறந்திருக்கான். பிரம்மச்சாரி விரதம் உண்டு இந்த மக்களுக்கெல்லாம் ஒரு நாளைக்கு நல்ல வழியோடு நிற்பான். இவனால் இந்த பந்தள தேச சீரும் சிறப்போடு நடக்கும். ஒரு வார்த்தை கொடுத்த
ஏண்டா கானகத்துல,
ஏங்க பொறுமை பொறுமைண்ணா.
ஏன்டா
ஏண்டா கானகத்துல நம்ம வேட்டையாடிட்டு படுத்து தூங்கிட்டு இருக்கும் போது என்னடா சத்தம், ஒரு சத்தம் கேக்குது, என்னடா அது?
சத்தம் தெரியலையே, குழந்தாள் ஒரு சத்தம்.
ஆமா
ஏங்க குழந்தாள் ஒரு சத்தம் மட்டும் எங்கேயோ கேட்ட மாதிரி இருந்துச்சு.
ஆமா, எங்க குழந்தை சத்தம் கேக்குதே?
யாரோ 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 குழந்தை கூத்து பார்த்துக்கிட்டே பெத்துட்டாங்களா?
டேய்
ஏய் இருடா, வாடாங்க, டேய் வாடாங்க, ஏய் இருடா வாடா,
யாருன்னு பார்க்கலாம் வாங்க.
அங்க கிடக்கு தாயாளி, அங்க கிடக்கு ஊத்து பாத்துட்டு குழந்தை பார்த்தா.
இங்க பாருடா, இங்க பாரு ஒரு குழந்தை.
குப்பை கிடக்கிற மாதிரி அவங்க அப்பமா சொன்னீங்க வந்துட்டு போறாங்க.
ஏய் இங்க பாரு, இங்க ஒரு குழந்தை தூங்குது பாரு.
ஏன் அவன் நடுப்பு எடுத்துக்கிச்சுவா, எதுக்கு மலான்னு பாவம்.
வாடா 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 வாடா.
இந்த பையன் இன்னும் கொஞ்ச நேரம் எடுக்கலாம் குளிர் பிடிச்சி போயிடுவாங்க. வாங்க வாங்க.
ஏய் கண்ணு வாடா பையன்.
ஏங்க உங்களுக்கு குழந்தைங்க இல்ல, பல்லாண்டு காலமா குழந்தைங்க இல்லை நீங்க.
ஏய் நம்மளுக்கு குழந்தைங்க இல்ல. ஆமா, அதனால இந்த குழந்தைய எடுத்து நம்ம வளர்த்தலாம்.
ஓய்
வா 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 வா, ஓடி ஓடி ஓடி, புடி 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 புடி.
ஆமாங்க, தூக்கு தூக்கு தூக்கு, நல்லா தூக்கு.
அப்ப இந்த குழந்தைய எடுத்து நாம சீரசி உடனே
தேசத்துல எந்த குறையும் இல்லாம நாலொரு மேனியாக புளிதொரு வண்ணமாக
பொழுதோர் வண்ணமாக தாயேறி.
பொழுதொரு வண்ணமாக எந்த குறையும் இல்லாம வளர்த்தணும். தரித்திர காரணங்கள் இல்ல. வேணாம்
வேணாமா?
என்னடா ஒரு பந்தல்ராஜன் இப்படி பேசுறப்பா?
குரங்க பையன் மறந்துடும் அப்படி.
குழந்தை குழந்தை நான் அப்படியே கோரியே என்ன விட்டா தான் நான் பேசுவேன்.
ஆமா ஆமா. ஒன்னு சொல்லு, ஃபர்ஸ்ட் வந்து சொல்லு.
மறுபடி நாலொரு மேனியாக பொழுதொரு வண்ணமாக எந்த குறையும் இல்லாம படிக்கு நாம வளர்த்தணும். ஏன் என்ன காரணம்?
என்ன?
நமக்கு தான் பிள்ளைங்க இல்லைனாலும் நம்ம ஆண்டவனா பார்த்து
சாமி மன்னா பொண்டாட்டிடா டேய், ஏய் என் பொண்டாட்டிடா டேய், பொண்டாட்டிடா டேய்.
என்னடா ஏ குரங்க பேசாதீங்க, மறந்துடுவா.
நாலொரு மேனியாக பொழுதொரு வண்ணமாக எந்த குறையும் இல்லாம படிக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நமக்கு தான் குழந்தைங்க இல்லைனாலும் ஆண்டவனா பார்த்து மும்மூர்த்தி தேவனா பார்த்து காடகத்துல நமக்கு ஒரு குழந்தை கொடுத்துருக்காரு.
ஒரு குழந்தை தத்தெடுத்து வளர்த்துறோம்டா.
ஆமா ஐயா மத்தளகர பையா, என்னடா அந்த பையனுக்கு பட்டத்தை குஞ்சு இத்தனை இருக்குது.
ஏப்பா
குழந்தைங்க எப்படிறாங்க?
என்னடா வாழைக்காயாட்டமா இருக்கும்?
ஐயோ
குழந்தைங்க சின்னதா இருக்குமா?
ஆமா ஆமா.
அதனால தரித்திரக்காரனுக்கு தனபூதியில் கிடைச்ச மாதிரி உங்களுக்கு ஒரு பையனே கிடைச்சுக்கிட்டான்.
ஆமா, பந்தல்ராஜனுக்கு பையனா கிடைச்சுக்கிட்டான்.
உங்களுக்கு இனிமேல மண்ணு தள்ளுறதுக்கு ஆள் இருக்குது, எள்ளு தண்ணி இறக்கிறதுக்கு ஆள் இருக்குது.
என் நாட்டாளத்துக்கு ஆளுங்க இருக்கிறாங்க.
குழந்தைங்க இனிமேல அந்த அம்மாவுக்கு பிறகுதா இல்லையா, மொத்தத்துல உங்களுக்கு ஒரு பையன் இருக்குது.
கண்ணே தேவி, இங்க பாரு, ஒரு பையனை நான் தத்தெடுத்துட்டு வந்துக்கிற வனத்துல.
மன்னா
பாருங்க, கழுத்துல மாலையோடையும் மணியோடையும் பிறந்திருக்காமா.
ஏ மணியோட பிறந்திருக்கிற மணி வே வருது.
கண்டெடுத்து வந்து
ஏய், அதனால நான் கண்டு எடுத்துட்டு வந்திருக்கிறேன் இந்த பையனுக்கு.
திருமண இத்தனை ஆண்டு காலமா நம்மளுக்கு குழந்தை பாக்கியமே கிடையாது.
ஆமா
அந்த இறைவனா பார்த்து நம்மளுக்கென்று ஒரு அழகான ஒரு ஆண் குழந்தை கொடுத்திருக்கிறாரு.
மணியோட பிறந்திருக்கிறாம்மா.
அதெல்லாம் சொல்லியாச்சு.
அப்பா பந்தராஜ மன்னா, இந்த அசரீர் பேசுகிறேன். இந்த குழந்தை தேவனுடைய கிருபையால் ஜனனமான புள்ள.
சரி
இந்த குழந்தையை கொண்டு போய் ஐயப்பா மணிகண்டா என்ற பெயரை சூட்டி பந்தள தேசத்தில் சீரும் சிறப்போடு வளர்த்து இந்த குழந்தையா உன்னுடைய தேசம் செழிப்போங்கி இருக்க உனக்கு அதனால் உனக்கு பேரு புகழும் கிடைக்கும்.
சரி, அப்படியே ஆகட்டும் சுவாமி. எடுத்து எடுத்து எடு எடு எடு. ஏன் இருமா இங்க வட்டம் இருக்குப்பா.
இருக்காங்க. அந்த அசரீர் வாக்கு சொன்னிச்சுல்ல, அது என்ன சொன்னிச்சுங்க? அது என்ன சொன்னிச்சு?
அந்த குழந்தைய குழந்தைடா,
எந்த குழந்தையா?
இந்த எங்க குழந்தைய
அந்த குழந்தைய சீர சிறுமுடனே தேவர அமுசியால பிறந்ததான்.
தேவனுடைய அம்சம்.
தேவர அமுத்தி பிறந்தா
வரத்தால.
அப்பா பந்தராஜ மன்னா, இவங்க மண்டபம் குழந்தை எப்படி கிளம்ப அவனுக்கு
சரி சரி.
ஏங்க ஐயோ அப்பான்னு பேர் வச்சிருக்கான்.
ஐயா
ஐயப்பா.
ஐயப்பா என்று ஆதிசிவனுடைய கிருபையால் பிறந்த பிள்ளை அவங்க ஐயப்பா என்று பெயர் சொல்லுங்க.
இந்த பந்தல் நாட்டை
அதுக்கே மணியோடு பிறந்திருக்கிறான், அவனுக்கு மணிகண்டா என்ற பெயர் சொல்லுங்க.
நம்மளுடைய மகனுக்கு மணிகண்டான பேரை மணிகண்டன் ஐயப்பனுக்கு ஐயப்பனுக்கு.
மணிகண்டன்.
அதனால கேளுங்கள் மகாஜனங்களே, இன்னைக்கு அதாவது பந்தள தேசத்தில் மணிகண்டன் ஜனனமானது இப்படிதான் என்று சிவபுராணம் சொல்லுகிறது. இந்த ஐயப்பன் பிறப்ப வெளியே வெளியே வந்து எங்களுக்காக துணையோடு துணை நின்று இவ்வளவு நேரம் எங்களை கண்டுகளித்த அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கும் எங்க நாடக சபா சார்பா மனமார்ந்த நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.